ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் தளபதி Vijay அவர்களை தாக்கி ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Vijay உடல் மொழி வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா மெல்ல வருவார், அது அவர் இல்லை. நீங்கள் பார்க்குறது 51 வயது நடிகர். வெளியே வரும்போது ஒன்று இருக்கும், வீட்டு உள்ள இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். அவனை நீ அரசியல் தலைவனாக ஏற்றுக்கிட்டு பின்னாடி போனால் உன்னை விட முட்டாள் ஏமாளி எவனும் இருக்க மாட்டான். எப்போ நீ அவனை பின்பற்றலாம்னா 5 வருஷம் அவனை மனிதனாக நடமாட விடு, அவனை வெளியே திடலுக்கு வரவிடு, தனிப்பட்டவனாக நடமாடட்டும். Vijay என்ற நடிகனாக இல்லாமல் ஜோசப் விஜயா அவனோட உணர்வுகளை நீ புரிஞ்சுக்கோ. இவன் நல்லவன், நம்ம மேலே அக்கறை இருக்கு, தியாகம் செய்கிறவன், சகிப்புத்தன்மை உள்ளவன், பெரிய திட்டங்கள் தமிழ்நாட்டுக்காக வச்சிருக்கான். அதை நீ எப்போ உணர்றியோ அப்போ பின்னாடி போய் நில்லு. ஆனால் இப்போ நீ ஒரு நடிகன் பின்னாடி ஏமாந்து நிற்கிற அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.